نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن سمرة بن جندب رضي الله تعالى عنهما قال: نهانا رسول الله صلى الله عليه وسلم أن نسمى رفيق رقيق رقيقنا بأربعة أسماء: أفلح ورباح ويسار ونافع. أو قال من صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களை, பெரியவர்களை, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் அருவருப்பான பெயர்களையும் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டக்கூடியது, எப்படி பெயர்களை சூட்ட வேண்டும் என்பதை பற்றி தான் அதனுடைய சம்பந்தப்பட்ட பாடங்களாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு குழந்தைக்கு நாம் எவ்வாறு பெயர் சூட்டப்படுகின்றோமோ அது அவ்வாறே வளரக்கூடியதாகவும் அழைக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எதுவரை? நாளை கியாமத்து வரை அல்லாஹும் அழைக்கக்கூடியது அப்படித்தான் அவர்களை அழைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்ப அந்த பெயர்களில் லேட்டஸ்டாக இருக்கணும், ஷார்ட்டாக இருக்கணும், மூணு எழுத்துல இருக்கணும், ரெண்டு எழுத்துல இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். யாருமே பிள்ளை என் பிள்ளைக்கு வைக்கக்கூடிய பெயரு இதுக்கு முன்னாடி யாருமே வச்சிருக்க கூடாது, அப்படி ஒரு பேரா இருக்கணுங்க, அது லேட்டஸ்டா இருக்கணுங்க அப்படின்னு நம்ம நினைச்சு வைக்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது பெரும் ஆச்சரியங்களை நமக்கு ஏற்படுத்துகின்றது. நல்ல பொருளுள்ள பெயர்களையே குழந்தைகளுக்கு சூட்ட வேண்டும். அருவருப்பான பொருள் கொண்ட பெயர்களை சூட்டுவது கூடாது. எடுத்துக்காட்டாக உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் ஹசன் அப்படின்ற ஒரு பெயர் வைக்கிறோம். ஹசன் கூப்பிடுறதுக்கு ஸ்டைலா இருக்கு அப்படின்னு, ஆனா அதனுடைய அர்த்தம் கவலை என்பதாக அர்த்தம் வருகின்றது. ஹர்பு அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. ஹர்பு அப்படின்றாலே போர்க்களத்திற்கு சொல்லக்கூடிய போர்க்களம் என்பதாக அர்த்தம் உள்ளது. முர்ரா பெயர்களுடைய வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நல்ல ஸ்டைலா ஒரு மாதிரியா தான் இருக்குது கூப்பிடுறதுக்கு. மூர்ரா, இது கசப்பு என்பது பொருளுடையதாக இருக்குது. இப்படி உள்ள பெயர்களை எல்லாம் நாம் வைக்க கூடாது. அதே போல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு நாலு பெயர்களை நீங்கள் வைக்காதீர்கள் என்பதாக சொன்னார்கள். சமரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் அடிமைகளுக்கு அஃப்லஹ் வெற்றியாளன், ரபாஹ் இலாபம், யஸார் சுலோபம் மற்றும் நாஃபிய பயனளிப்பவன் ஆகிய நான்கு பெயர்களை சூட்ட வேண்டாம் என எங்களுக்கு தடை விதித்தார்கள். இப்ப ரசூலுல்லாஹி இந்த நாலு பேரை வைக்காதீங்கன்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அது பார்க்கறதுக்கு ஸ்டைலாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பெயர்களை இன்று நாம் வைத்து விடுகின்றோம். என்னென்ன பெயர்கள்? அப்லஹ், ரபாஹ், யஸார், நாஃபிய. இந்த பெயர்களை நீங்கள் சூட்டாதீர்கள் என்பதாகவே ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. இந்த பெயர்களை ஏன் சூட்டக்கூடாது? அந்த பெயர்கள் ஒரு குழந்தைக்கு நாம் சூட்டப்பட்டு அவர் இருக்கிறாரா என்று யாரும் கேட்டால், அப்ப வீட்டுல நம்ம போய் கேட்கிறோம், இவர் இருக்காரா அப்படின்னு கேட்கிறோம். கேட்டோம்னா என்ன சொல்லுவோம்? இருந்தா இருக்காரு, இல்லாட்டி இல்லைன்னு நம்ம சொல்லிடுவோம். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுவோம், ரபாஹ் என்று சொல்லக்கூடியது லாபம் தரக்கூடியது, அல்லது அப்லஹ் என்றால் வெற்றி. இப்ப ஒரு வீட்டுல போய் கேட்கிறோம், அப்லஹ் இருக்காராங்க, ரபாஹ் இருக்காராங்கன்னா, இல்லைங்க, எங்க வீட்டுல இல்லைங்க, எங்க வீட்டுல வெற்றியும் இல்லை லாபமும் இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? நஷ்டத்துல தான் இருக்கிறோம், எனக்கு கஷ்டத்துல தான் இருக்கிறேன், தோல்வியில தான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்டதாக ஆயிரும். அது மலக்குகளுடைய துஆக்கள், சில ரஹ்மத்தான மலக்குகள் வானத்தை சுற்றி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆமீன் ஆமீன் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு வேற வேலையே இல்லை. ஆமீன் ஆமீன் என்று சொல்லிக் கொண்டே செல்வார்கள். ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. வேற ஒரு இடத்துல ஹதீஸ்ல சொல்லிக்கொண்டே திரிவார்கள். அப்பொழுது நீங்கள் என்ன சொல்கின்றீர்களோ அதற்கு அவர்கள் அவர்களுடைய ஆண்களுடன் கலந்து விட்டால் அது அப்படியே நடந்துடும். அதனால உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் திட்டும் பொழுது கடுமையான வார்த்தைகளை கொண்டு, சபிக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அவர்களை திட்டாதீர்கள் என்பதாக சொன்னார். அப்படின்னு நீங்க திட்டினீங்கன்னா என்ன ஆயிரும்? அது அப்படியே படிச்சிரும். இந்த மலக்களுடைய ஆமீனோட செஞ்சா படிச்சு நீங்க திட்டாதீங்க அப்படின்னா, நாம் ஒரு நபர்களுக்கு வைக்கக்கூடிய பெயர்கள் கூட அதில் நாம் மிகவும் பார்த்து வைக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது சொன்னாங்க, மறுமை நாளில் அல்லாஹ்விடம் மிகவும் கேவலமான பெயர் உலகில் ஒரு மனிதன் மன்னாதி மன்னன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவன் என்று பெயர் சூட்டிக் கொண்டதாகும். ஒரு தடவை இன்னைக்கு சொல்றோமே, சாதாரணமா அவனை புகழக்கூடியது, அவெல்லாம் பெரிய மன்னாதி மன்னங்க, பெரிய மன்னாதி மன்னா அப்படின்னு சொல்லுவோம். மன்னாதி மன்னா நம்ம ரொம்ப கௌரவமா சொல்றாங்க, நம்ம தான் எல்லாமே, என்கிட்டதான் எல்லா ஆட்சி பொறுப்பு என்ன இருக்கு, கீழே இருந்து மேல வரையும் உச்சந்தலை வரை இருக்கக்கூடிய எல்லா பொறுப்புகளும் எனக்கு தான் அப்படிங்கிற லெவல்ல போயிடுறாங்க. நான் தாங்க மன்னாதி மன்னன். இப்படி மன்னாதி மன்னன் சொல்லக்கூடியது மலிக்குல் அம்லக் என்பதாக சொல்வாங்க அரபியில. இந்த பெயர் சொல்லிக் கொள்ளக்கூடியவனை அல்லாஹு தஆலா கேவலமான பெயராக இதை கருதுகின்றான். ஏன்னா அது அல்லாஹிற்குரிய ஒரு பெயர்களில் உள்ளது. இவனை வந்து அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் கூட இவன் பார்க்க மாட்டான். இவனுக்கு மறுமை நாளில் அல்லாஹுவின் கோபத்திற்குரிய அவனிடம் மிகவும் கேவலமான மனிதர் யாரெனில் உலகில் முன்னாடி மன்னன் என பெயர் சூட்டிக் கொண்ட மனிதர் தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஒவ்வொரு குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை நல்ல பெயர்களாக சூட்ட வேண்டும். அந்த பெயர்களை வைத்துதான் அந்த குழந்தையுடைய வாழ்க்கை தரங்களே உயர்வதும் தாழ்வதும் அனைத்தும் அதற்குள் நான் அடங்குகின்றது என்பதை இந்த ஹதீஸ்களின் வாயிலாக நாம் விளங்க முடிகின்றது. வல்ல அல்லாஹ் எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நண்பாக்கியங்களை வல்ல அல்லாஹ் தந்தால் உருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.